Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று. இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எதிர்பார்ப்பது மனிதர்களுடைய செயல்கள் மட்டுமே. யாராவது எனக்கு உதவி செய்வார்களா, யாராவது எனக்கு ஏதாவது செய்வார்களா என்று நாம் மனிதர்களுடைய செயலுக்காக மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் யாரும் பண்ண முடியாத காரியம் நம் தேவன் செய்திருக்கிறார். அவர் மரணத்தை ருசி பார்த்தார், சாவை வென்றார், இந்த உலகத்தை ஜெயித்து பிசாசின் கையிலிருந்து நம்மை மீட்டு கொண்டார். இவ்வளவு செய்த தேவனுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஒன்றுமே இல்லை. ஆனால் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது எல்லாமே அவரை உயர்த்துவது மட்டும்தான். இன்றைக்கு நீங்கள் ஒரு நாட்களுக்கு எல்லாரிடமும் எவ்வளவு பேசுவீர்கள்? சொல்ல முடியாத அளவிற்கு அல்லவா? ஆனால் நம்முடைய குறைகள், பலவீனங்கள், பாடுகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மனிதர்களிடம் சொல்வதை பார்க்கிலும் நம் தேவனிடம் சொல்லுங்கள். ஒரு சிறிது நேரமாகிலும் தேவனோடு பேசுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்போது நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்வீர்கள். அவர் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பார், பூமியிலே உயர்ந்திருப்பார். ஆமீன்.